எக்ஸசைஸே பண்ணாமல் வெயிட் குறையுமா? கிட்டத்தட்ட 16 கிலோ வெயிட்டை வந்து எக்ஸசைஸே பண்ணாமல் குறைச்சிருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியல. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். Intermittent Fasting வந்து உண்மையாகவே ஒர்க் ஆகுதா, இது யாருக்கு ஒர்க் ஆகுது, யாருக்கு ஒர்க் ஆகாது அப்படின்றத பற்றி தெளிவாக நான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெயிட் லாஸ் சம்மந்தமான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை மட்டும் நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ண டைம் இல்லை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நீ பெயின், பேக் பெயின் அப்படின்னு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. சில பேருக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம், வெயிட்டு குறைக்கலாம் அப்படின்னு நினைக்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான மோட்டிவேஷன் இருக்காது. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து வெயிட்டவே குறைக்க முடியாமல் ரொம்ப தடுமாறிட்டு இருப்பாங்க. ஆனால் வெயிட்டை மட்டும் எப்படியாச்சும் குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணாங்க அப்படின்னா intermittent fasting 16 kilo வெயிட்டை வந்து எக்ஸசைஸே செய்யாமல் குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான வீடியோ வந்து நிறைய பார்த்துருப்பாங்க. அது உண்மையாகவே பாசிபிளாக அது கிளியராக பிரேக் பண்ணி இந்த வீடியோவில் நான் இன்னைக்கு சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். Intermittent Fasting அப்படின்னா அது டயட் கிடையாது, அது ஒரு ஃபாஸ்டிங் மெத்தட். என்ன சாப்பிட்றோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது, எப்போ சாப்பிட்றோம் அப்படின்றது தான் முக்கியம். சிம்பிளாக அதை சொல்லணும் அப்படின்னா குறிப்பிட்ட டைமில் வந்து நம்ம சாப்பிட்ணும், மற்ற டைம் வந்து சாப்பிடாம ஃபாஸ்டிங்கில் இருக்கணும். இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்லேயே வந்து மோஸ்ட் பாப்புலரான மெத்தட் என்ன அப்படின்னா 16:8 அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இது ரொம்பவே பாப்புலர் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஈஸியாக வந்து வெயிட் லாஸ் நடந்திருக்கு. இந்த 16:8 அப்படின்னா என்ன அப்படின்னா 16 மணி நேரம் நம்ம ஃபுட்டு எதுவுமே கன்சியூம் பண்ணாமல் இருக்கணும். மீதி இருக்கிற 8 மணி நேரம் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து நம்ம ஃபுட்டு நம்ம எடுத்துக்கலாம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம காலையில் 8 மணிக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அப்போ நம்ம ஃபஸ்ட் மீல் எடுப்போம். கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கு நம்மளோட லாஸ்ட் மீலை வந்து முடிச்சிருக்கணும். 4 மணிக்கு அப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு தான் வந்து நம்மளோட ஃபஸ்ட் மீல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த சாப்பிட்ற பீரியடை தவிர இடைப்பட்ட கேப்பில் வந்து நம்ம தண்ணி அதிகமாக குடிச்சிக்கலாம், இல்லை பிளாக் காஃபி அந்த மாதிரி இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரி, ஃபாஸ்டிங்லாம் ஓகேங்க, நம்ம எக்ஸசைஸே இல்லாமல் எப்படிங்க வெயிட் லாஸ் நடக்குது அப்படின்றத ரியல் லாஜிக்கே நான் இங்கே தான் தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபாஸ்டிங் டைமில் நம்மளோட பாடிக்கு வந்து சுகர் கிடைக்காது. அப்போ நம்ம உடம்பு என்ன பண்ணும், நம்ம உடம்புல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற ஃபேட்டை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். நம்மளோட இன்சுலின் லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதனால நம்மளோட உடம்புல வந்து ஃபேட் பர்னிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதனால தான் எக்ஸசைஸே செய்யாமல் நம்மளோட வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஆனால் intermittent fasting எடுக்கிறதுனாலே வந்து 16 கிலோ எடையை வந்து குறைக்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். இது வந்து பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பாசிபிள் தான். ஆனால் வந்து இது ஒரு வாரத்துலேயோ இல்லை ஒரு மாதத்துலேயோ வந்து இதை வந்து கண்டிப்பாக நம்மளால் இவ்வளோ வெயிட்டை வந்து குறைக்க முடியாது. கன்சிஸ்டன்சியாக ஒரு 3லேருந்து 6 மாதம் வந்து ப்ராப்பரான இந்த ஃபுட் டைமை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட வெயிட்டை வந்து குறைக்கும். ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமாக வந்து இதுக்குள்ளேயே ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளேயே வந்து வெயிட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க ப்ராப்பரான ஒரு ஸ்லீப்பிங் ஹேபிட்டு, அவங்களோட ஏஜ் ஒரு காரணமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் ப்ராப்பரான ஒரு ஃபுட் ஹேபிட் இருக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து அவங்களோட வெயிட்டை வந்து அவங்களால குறைக்க முடியும். முக்கியமான விஷயமே இங்கே தான் இருக்குது. இது வந்து சில பேருக்கு வந்து ஒர்க் ஆகும், சில பேருக்கு வந்து ஒர்க் ஆகாது. இது யாருக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னா, ரொம்பவே ஓவர் வெயிட் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒர்க் ஆகும். நிறைய பேருக்கு வந்து ஓவர் டைம் ஹீட்டிங் ஹேபிட் வந்து இருக்கும், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான மெத்தட் வந்து ஒர்க் ஆகும். சிலர் வந்து எக்ஸசைஸே என்னால் செய்ய முடியாதுங்க, அதுக்கு சரியான டைம் இல்லை அப்படின்றவங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான மெத்தட் வந்து ஒர்க் ஆகும். யாருக்கு ஒர்க் ஆகாது அப்படின்னா, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, பிபி, அப்புறம் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, இல்லை பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் வந்து இது கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. சப்போஸ் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா உங்களோட பர்சனல் டாக்டர்கிட்ட ஒரு கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த intermittent fasting மெத்தடில் வந்து காமனாக நடக்கக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம அந்த ஈட்டிங் பீரியடில் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் அதிகமாக நம்ம சாப்பிட்றது, இல்லை ஓவர் ஈட்டிங் அதிகமாக இருக்கிறது. நம்ம தான் ஃபாஸ்டிங் இருக்கிறோமே இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வந்து நிறைய சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம சாப்பிட்றது. அதுக்கப்புறம் ப்ராப்பரான ஒரு ஸ்லீப்பிங் ஹேபிட் இல்லாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் வாட்டர் இன்டேக் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வரவே வராது. இப்போ நான் ஒரு பிகினருங்க, இப்போ தான் வந்து இந்த ஃபாஸ்டிங் மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த 16:8 வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா 12:12 அந்த மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் வீக்கில் 14:10 அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். தென் அதுக்கப்புறம் 16:8 வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட உடம்பு வந்து அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கும். இதனால் ஈஸியாக வந்து உங்களோட வெயிட்டை வந்து உங்களால் குறைக்க முடியும். இந்த ஃபாஸ்டிங் மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எக்ஸசைஸே செய்யாமல் கண்டிப்பாக வந்து உங்களோட வெயிட்டை குறைக்க முடியும். ஆனால் கூடவே சின்ன சின்ன எக்ஸசைஸை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாகவே வந்து உங்களோட வெயிட்டை குறைக்க முடியும். ஒரு பெட்டரான பாடி ஷேப்பை வந்து உங்களால் கொண்டு வர முடியும். intermittent fasting அப்படின்றது ஒரு ஷார்ட்கட் கிடையாது, இது ஒரு கன்சிஸ்டன்சியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வெயிட்டை குறைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான வெயிட் லாஸ் சம்மந்தமான டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அடுத்த வீடியோவில் இந்த intermittent fastingல எந்த மாதிரியான ஃபுட்டை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன்.